அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, இப்போ எனக்கு உடனடியாக பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை மட்டும் ட்ரை பண்ணீங்க அப்படிங்கும்போது எதிர்பாராத ஏதாவது ஒரு வகையிலிருந்து கூட உங்களுக்கு தேவையான பணமானது கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் யார்கிட்டையாவது கொடுத்து அவங்க இன்னும் உங்களுக்கு தரல, அவங்க நம்மளை தேடி வந்து தரணும்னு நினைக்கிற மாதிரியா இருக்கட்டும், இல்லை இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுல எனக்கு நேம் வந்து லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க இன்னும் வந்து என்னை இது பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஆகட்டும், ப்ரமோஷன் லிஸ்ட்டில் என் பேர் இருக்குது ஆனால் எப்போ பண்ணுவாங்கன்னு தெரில, எனக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகட்டும், எந்தெந்த வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்கோ அங்கே எல்லாமே இருக்கக்கூடிய பிளாக்கேஜஸை ரிமூவ் பண்ணி இது பணத்தை உங்களை தேடி வர வைக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்ற நாட்களில் வேண்டுதல் வச்சு உங்களுக்கு பழிக்கலைனாலும் கூட இந்த முறை கையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சுட்டு கேளுங்க, கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் என்பது குறித்து தான் அதில் சொல்லியிருப்பேன். அந்த பொருள் உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதுவும் இந்த முறை பல அரிய சேர்க்கையோடு தான் இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. ஸோ யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோனுடைய லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு ஒரு பண வசிய நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் எட்டாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ரெண்டு அற்புத எண்களுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. முதல் எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர், அதாவது இருபத்தி நாலு. இது பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய எண்ணுன்னு சொல்லலாம். பொதுவாக இந்த எண்ணை வந்து அதிர்ஷ்ட எண் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. என்னுடைய கூட்டுத்தொகை பாருங்கள், ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா ஆறுன்னு வந்து கிடைக்கும். இது சுக்கிரனுடைய எண்ணாக இருக்குது. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேதி எட்டு. இந்த எட்டுங்கிற எண் அபரிமிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும், இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடானது. இது வந்து உங்களுக்கே தெரியும். இதில் ஏதாவது ஒன்று நமக்கு வந்திருந்தது அப்படின்னாலே அது சிறப்புன்னு சொல்லலாம். அதில் இன்றைக்கி இந்த ரெண்டு நம்பர்னுடைய சேர்க்கையும் இந்த தமிழ் தேதியிலையும் ஆங்கில தேதியிலையும் வந்திருக்கிறதுனால இது மிக மிக விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேனா வந்து தேவைப்படுது. பச்சை நிறத்தில் சிவப்பு நிறத்தில் இருக்கிற பேனாவாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு கலரும் இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலரில் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வந்து தேவைப்படுது. அது சந்தனமோ ரோஸ் ஃப்ராக்ரன்ஸோ இல்லை ஜாஸ்மினோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாசனை திரவியம் இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்காங்க. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்தால் அங்கே கொஞ்ச நேரம் யார் கூடயும் பேசாமல் அமைதியாக உட்காந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைகளையும் தேய்ச்சி அதிலிருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி இருக்குது இல்லையா, இந்த இடத்துல நல்லா வந்து நீங்கள் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளார அபரிமிதமான செல்வம் சேரக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற நம்பரை வந்து எழுதிக்கோங்க. டூ ஃபோர் இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. கீழே வந்து பணம்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணலாம், இல்லைனா மணின்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு வட்டம் போட்டுக்கிறோம். வட்டத்துக்குள்ளே இருபத்தி நாலுங்கிற நம்பர் எழுதுகிறோம். கீழே வந்து பணம் அல்லது மணின்னு மென்ஷன் பண்ணுறோம். அடுத்ததாக இந்த மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பகுதி, இந்த இடத்துல நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கிறீங்க. இது ரெண்டையும் ஒன்றா போடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றாவும் போடலாம். இருந்தாலும் மணிக்கட்டு பகுதியில் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் போடுறது இன்னும் நல்ல பணவரவை கொடுக்கும். அதே போல் சுக்கரமேட்டு பகுதியில் சுக்கரனுக்குரிய எண்ணெய் எழுதுறதும் அபரிமிதமான பணவரவு தரும். அதனால தான் இது ரெண்டையும் வந்து நம்ம இந்த ரெண்டு இடங்களில் மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு வாசனை திரவியம், ஏதாவது ஒரு பர்ஃப்யூமோ பாடி ஸ்ப்ரேவோ இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எடுத்துகிட்டு இப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் சும்மா ஒரு ரெண்டு சொட்டு அப்படியே லைட்டாக வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இல்லைன்னா விரலால் தொட்டு லைட்டாக அந்த இடத்துல வந்துட்டு அப்ளை பண்ணி விடுங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்கிற இடத்துலையும் பண்ணுங்கள். அதே போல் இந்த டூ ஃபோர்னு எழுதிக்கும் பாருங்கள், இங்கேயும் வந்துட்டு நீங்கள் பண்ணிவிடுங்க. இப்போ அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். நான்கு திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது. தினம் தினம் என்னை தேடி ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கிறது. நான் அளவில்லாத செல்வத்தை பெறுகிறேன், முடிவில்லாத செல்வத்தை பெறுகிறேன். என்னிடம் பணம் மிகவும் எளிதாகவே சேர்கின்றது. இந்த மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த மாதிரி கூட சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களை தேடி பணம் வர மாதிரியும், வர வேண்டிய பணம் கைக்கு கிடைக்கிற மாதிரியும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கிற மாதிரியும், ப்ரமோஷன் கிடைச்சிட்ட மாதிரியும், நீங்கள் யார்ட்டையா பணம் கொடுத்துருக்கீங்கும் போது அவங்களே உங்களை வந்து தேடி வந்து கொடுக்குற மாதிரியும், இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். பணம் உங்கள் கையில் இருந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த ஒரு மனநிலையை இந்த இடத்துல நீங்கள் கொண்டு வாங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு நேரங்காலமுமே பார்க்க தேவையில்லை. ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. அதனால் இன்று இரவுக்குள்ளே எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ வந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க.
முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்பர், இந்த இருபத்தி நாலு ஆகட்டும், இன்ஃபினிட்டி சிம்பிள் ஆகட்டும், இந்த நாள் முழுக்க உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் ஏதாவது ஒரு காரணத்தினால அழிஞ்சிடுச்சுங்கும் போது திரும்பவும் ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நம்பரை பார்க்கும்போதெல்லாம் மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். மணி உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இமேஜினும் பண்ணுங்கள். இது மட்டுமே போதுமானதாக இருக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.